இயக்குனர் வெற்றிமாறன் தயாரிப்பில் உருவாகியிருக்கும் படம் பேட் கேர்ள் இந்த படத்தை வெற்றிமாறனின் உதவியாளராக இருந்த பெண் இயக்குனர் வர்ஷா இயக்கியிருக்கிறார் இப்படம் தணிக்கையில் பல்வேறு பிரச்சனைக்கு உள்ளாகி கோர்ட் வரை சென்று பின்னர் மறுதணிக்கை செய்யப்பட்டு தற்போது யுஏ என்ற சான்றிதழுடன் செப்டம்பர் மாதம் திரைக்கு வருகிறது இப்பட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சென்னையில் நடந்தது இதில் இயக்குனர் மிஸ்கின் கலந்து கொண்டு பேசினார் அவர் பேசும்போது பேண்ட் கேர்ள் படம் ஐம்பது பர்சன்ட் நல்ல படம் ஐம்பது பர்சன்ட் சிலருக்கு பிடிக்காத படம் என்று பகிரங்கமாக பேசியதுடன் இருவதில் நான் சரோஜா தேவி செக்ஸ் புத்தகத்தை மறைத்து வைத்து படித்தேன் என்று பகிரங்கமாக மேடையில் பேசினார் அவர் என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம் நான் நைட்டு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு பார்த்து முடிச்சேன் படத்தை டைம் ஆறரை மணிக்கு பெல் வச்சு வச்சு ஆமாம் தூங்கவே இல்லை இரண்டாம் உலக பொருளை பிரான்ஸில் நாசி படைகள் வந்து ஆக்கிரமிச்சிருந்துச்சு அப்போ ஒரு நாசி ஆஃபீஸர் ஜெர்மன் ஆஃபீஸர் அவர் வந்து பிகாஸ் அவனுடைய வீட்டுக்கு போகிறாரு அந்த வீட்டில் அப்போ தான் வரைஞ்சு முடிச்சிருந்த ஒரு பெரிய பெயிண்டிங் அந்த பெயிண்டிங் பேர் குர்ணிகா அதை அந்த நாசி ஆஃபீஸர் பார்த்துட்டு இவ்வளவு மோசமான பெயிண்டிங்கை நீங்கள்லாம் வரைஞ்சிங்க அப்படின்னு பிகாஸ் அவர் கேட்குறாரு சொல்றாரு இல்லை நீங்க தான் வரைஞ்சிக்கொர்ணிக்கா போரை போரின் இழிவை போரின் தேவையற்ற தன்மையை உலகத்தில் குர்ணிக்கா மாதிரி இது வரைக்கும் எந்த எந்த ஒரு கலைப்படைப்பும் விமர்சனம் செய்யவில்லை இதை வந்து நான் இஸ் வயலன்ஸ் அப்படின்ற ஒரு புக்கில் புக்கில் நான் சமீபத்தில் படித்தேன் இந்த மேடையில் என்ன பேச வர போறேன் அப்படின்னு வழக்கம் போல நான் என்ன பேச போகிறேன் எனக்கு தெரியல இட்ஸ் பி கம்ஸ் இட்ஸ்மென்ஸ் பட் இட் பி வெரி வெரி காம் நாட் வெரி பெர்ஃபார்மன்ஸ் ஒரு கலைப்படைப்பு சமூகத்திலிருந்தான் உருவாகுது ஆனால் நம்ம சமூகம் கலைப்படைப்புகளை பார்த்து இந்த படைப்பு சமூகத்தை கெடுக்குது அப்படின்ற ரெண்டுமே நடக்குது ஒரு மோசமான கலைப்படைப்பு சமூகத்தை கெடுக்குது ஒரு நல்ல படைப்பு சமூகத்தை சிந்திக்க வைக்குது ஒரு சினிமாவுடைய மேக்சிமம் இம்பாக்ட் கேன் ஸ்டாப் பீப்புள் ஃபார் ஃபியூ செகண்ட்ஸ் டு திங்க் அபவுட் லைஃப் நம்ம லைஃப்பில் நம்ம வந்து வி ஆர் வெரி பிஸி ஆல்வேஸ் வி ஆர் போர்டு போர்டு வி ஆர் வெரி பிஸி வி ஆர் ரன்னிங் ஓடிட்டே இருக்கும் அப்போ ஒரு தியேட்டருக்குள்ளே ஒரு ரெண்டரை மணி நேரம் போய் உட்காந்து ஒரு படத்தை பார்க்கும்போது அந்த படம் பார்க்கும்போது நம்மளுடைய சித்தாந்தங்கள் நம்மளுடைய ஐடியாலஜிகள் நம்மளுக்கு பிடித்தவை நம்ம சின்ன வயசுலேருந்து வளர்ந்த நம்மளுக்கு அப்பா அம்மா இந்த சமூகம் மதம் ஜாதிகள் சொன்ன இந்த சித்தாந்தங்களை அந்த கலைப்படைப்பில் கேள்வி கேட்கும்போது எதிர்க்கும்போது நம்மளுக்கு பெரிய கோபம் வருது இந்த கோபம் நியாயமும் தான் இந்த கோபம் நியாயமானது ஆனால் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் அந்த கலைப்படைப்பை எடுக்கிற அந்த மனிதன் எப்படியாப்பட்ட படைப்பை எடுத்திருக்கோம் பாருங்க இந்த நூறு வருஷத்தினுடைய தமிழ் சினிமாவை நீங்க ஒத்து பாத்தீங்கன்னா ஒரு சல்லாடையில போட்டு சலிச்சு பார்த்தீங்கன்னா எத்தனை படங்கள் தேரும் எவ்வளவு கோடிகள் ஒழுக்கமில்லாத படங்களுக்கு நம்ம வந்து கொட்டிருக்கோம் எத்தனை மோசமான படங்களை நம்ம பார்த்து கைத்திட்டிருக்கோம் விசிலட்டு இருக்கோம் இப்போ நம்ம மனசுக்களை கொஞ்சம் தர்மத்தோட பேசணும் விமர்சனம் செய்வதற்கு எல்லோருக்கும் உரிமை உண்டு ஒரு சொசைட்டி இல்லை எவ்வளவு விமர்சனம் இருக்கோ அந்த அளவுக்கு சொசைட்டி எஸ் காட் அ ஃப்ரீடம்னு ஆனால் அந்த விமர்சனம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கலாம் கிள்ளலாம் சின்ன பின்ல குத்துலாம் ஒரு சின்ன தூளி ரத்தமும் வரலாம் விமர்சனம் கழுத்தை தூண்டிக்க கூடாது அதுவும் ஒரு கலைஞனுடைய கழுத்தை தூண்டிக்கூடாது இந்த படத்தை பத்தி நிறைய விமர்சனங்கள் சென்சர்ல பெரிய போராட்டம் அந்த படத்திலே தெரியும் அதை சென்சார் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது அந்த சென்சாரில் இந்த மனிதர்கள் அதை பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது அப்படியே அந்த படம் அந்த கலைப்படைப்பு கொஞ்சம் துவச்சிருச்சு நான் நீங்கள் என்ன சொல்லணுன்னா நான் வருஷம் பண்ணது மட்டும் கலைப்படைப்புன்னு சொல்ல எல்லா படங்களும் சொல்கிறேன் எல்லா தோக்குகிற படங்களும் என் ஆஃபீஸ்க்கு ஒரு அஸ்டன்டாக்டர் வந்தானா என்னப்பா அப்படின்னா நான் அஸ்டன்டாக்டர் ஆகணும்னு சொல்லும்போதே எனக்கு அவன் மேலே ரொம்ப மரியாதை ஒன்று ஏன் ரெண்டாயிரம் மூவாயிரம் தொழில் இருக்கும்போது ஒரு இளைஞன் நான் சமூகத்திற்கு கதை சொல்லணும்னு வரேன் அவன் எவ்வளவு பெரிய கலைஞர் அவனுக்கு சொல்லத் இல்லையோ அவளுக்கு சொல்ல வந்தோ இல்லையோ அவனால் சொல்ல முடிஞ்சதோ இல்லையோ முப்பது வருடங்கள் ரோட்டிலே இந்த இந்த தெருவள்ள வேஸ்ட் பண்ண இந்த டீ வேஸ்ட் பண்ண ஸ்டெண்டாக்டர் எனக்கு தெரியும் என்னையோட வெற்றிமானோட அறிவான ஆழ்ந்த சிந்தனை உள்ள அன்பினால் உருவாக்கப்பட்ட அவ்வளவு மேன்மையான ஸ்டல் டேரக்டர்கள் இந்த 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 ரோடுகள் சாகுபடித்திருக்கு அப்போ ஒரு படத்தை நம்ம பார்க்க போகிறோம் இந்த படத்தை எழுந்த இந்த குழந்தை ரொம்ப நாளைக்கு முந்தைய ஒரு மிஷின் கூட்டம் வெற்றி எனக்கு அந்த குழந்தைய முத முதல் சேரும்போது அப்போ எத்தனை கூட்டு எப்பயும் வளரல இவ்வளோதான் இருந்திருக்கா அப்போ வரும்போது நான் பார்த்தேன் அந்த பொண்ணு எப்பயுமே பொண்ணுங்க சினிமாக்கு சினிமாவுக்கு வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக ஏன்னா ஆண்களால் அழுத்தப்பட்ட மோஸ்ட் மேல் செவனிஸ்டிக் ஏஜென்சி அப்படின்னா ஐ உட் கால் சினிமா அப்போ அதில் ஒரு பெண் வர்றான் ஒரு பூ கூட நடந்து வருது அப்போ நான் அந்த பொண்ணை பார்த்து அந்த பொண்ணு நல்லா பிரைட்டாக இருக்கான் வெற்றி அப்படின்னு ரெண்டு மூணு புத்தகம் கொடுத்தேன் அதை வெற்றி நேர்த்து எனக்கு சொன்னான் இந்த படத்தை பார்க்க போகிறீங்க இந்த படத்தை ஐம்பது பர்சன்ட் பிடிக்கும் போகுது ஐம்பது பர்சன்ட் பிடிக்காம இருக்க போகுது இதுதான் ஒரு திரைப்படம் செய்ய வேண்டிய வேலை ஒரு திரைப்படத்தை நூறு பர்சன்டேஜ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா அந்த படத்தில் உண்மை இல்லைன்னு அர்த்தம் ஒரு படத்தில் நூறு பர்சன்டேஜ் நல்லா இல்லைன்னா அது கலைப்பிடிப்பு சரியாக எடுக்கப்படவில்லைன்றம் ஒரு படம் ஐம்பது விழுக்காடு நல்லா இருக்குன்னு சொன்னாலும் ஐம்பது விழுக்காடு நல்லா இல்லைன்னு சொன்னாலும் அது நல்ல கலைப்படைப்பு நான் புரிஞ்சுக்கிறேன் ஒருவேளை இந்த படம் அந்த ஐம்பது விழுக்காடு நல்லா இருக்குன்னு சொன்னவங்கல்ல மனசுக்குள்ளே வச்சுக்க இருபத்தஞ்சி விழுக்காடு மட்டும் நல்லா இருக்குன்னு சொல்லலாம் ஸோ எழுவத்தஞ்சி விழுக்காடு இந்த படத்தை நிராகரிக்கலாம் ஆனால் அந்த படத்தினுடைய நியாயத்தை நீங்கள் பார்க்கலாம் இந்த படத்தை நேற்று இரவு நாலு நாங்கள் ஒரு ஆறு பேர் பார்த்தோம் அஞ்சு பேர் பார்த்தோம் அந்த படத்தை பார்த்து முடித்தோம் முடித்தவங்க லைட் போட்டு வெற்றி எனக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தான் அப்புறம் தூங்கிட்டான் வெற்றி என்னைய தூங்காதவங்க கரெக்டாக தூங்கிவிடுவான் ஆனால் அதுக்கப்புறம் நான் ஒரு மூணு மணிக்கு நான் எழுப்பி ஒரு ரெண்டரை மணிக்கு எழுப்பி பேசேன் அப்போ அந்த படம் முடிஞ்ச பிறகு என்ன அஸ்டன்ட் டேரக்டர் வந்து ஒரு நீண்ட விவாதம் பண்ணாங்க அந்த விவாதத்தில் வந்து இரு அணியாக மாறி எனக்கு பிடிக்கல சார் எனக்கு பிடிச்சது சார் அப்படின்னு ஒரு பெரிய விவாதம் வந்துச்சு நான் டேரெக்டராக அந்த பசங்க பேசுகிறத கேட்டுகிட்டே இருந்தேன் நாலு பேர் ரொம்ப உக்கரமாக பேசினாங்க அதில் அவங்களுக்குள்ளே சண்டையெல்லாம் வந்துச்சு அதில் ஐந்தாவதாக ஒரு அஸிஸ்டன்ட் டேரக்டர் ரொம்ப அமைதியாக உட்காந்துருந்தாங்க அவ்வளோ ஒரு பெண் அப்போ நான் சொன்னேன் இல்லைங்கடா எல்லாம் ஆம்பளைங்களே இருக்கோம் ஒரு படத்தை பார்த்து இது பெண் பெண் வாழ்க்கையை பற்றி பெண்ணுடைய அந்தரங்கங்களை பற்றி பெண்ணுடைய ஆசையை பற்றி எடுத்திருக்கா ஆம்பளுக்கு புரியாதரான் அந்த பெண்ண்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு அந்த பெண் சொன்னால் எனக்கு பிடிச்சிருக்கு சார் இந்த படத்தை ஏன் வந்து வருஷா பேக் கேர்ன்னு வச்சுன்னு வைக்கல அது கொஞ்சம் வந்து சமூகத்தை வந்து விளக்கமாத்த எடுத்த வந்து கூட்டுறதுக்காக வரலாம் விளக்கமாத்தால அடிக்காதீங்கன்னு சொல்றதுக்காக வந்துருக்க ஏன் அவன் வந்து குட் வைக்கல பேட் பேக்கேர்ன்னு வச்சானா அந்த அந்த கதாசிரியன் அந்த குழந்தைக்குள்ள கதாசிரியன் அந்த குழந்தைக்குள்ள வாழ்க்கை அனுபவம் அந்த குழந்தை சந்தித்த மோசமான தருணங்கள் இதெல்லாம் ஒரு பெண்ணை எப்படி பண்ணுது அப்படின்றதுக்கு ரொம்ப மனசில் இருந்து ஆழமாக எனக்கு தெரியும் ஒரு படத்துக்கு டைட்டில் வைக்கிறதுக்கு ஆறு மாதம் ஆகுது எனக்கும் வெற்றிக்கலாம் ஆனால் ஒரு பெண் வந்து நான் ஒரு பேட்கள்னு சமூகத்தில் சொல்லியிருக்கேன் என்னை பேட்கள்னு நீங்கள் சொல்கிறேன்னே நீ கொஞ்சம் ஒத்து பாருங்கள் என்னை கொஞ்சம் ஒத்து பாருங்கள் என் வாழ்க்கையை பாருங்கள் உங்களுக்கு முப்பது நாட்கள் ஓடி போகுது என் முப்பது நாட்கள் உங்களை மாதிரியா ஓடுது எத்தனை நாட்கள் என்னை வீட்டுக்குள் அடைக்கிறீர்கள் எத்தனை நாட்டுகள் எத்தனை நாட்கள் என் பூஜை அறிக்கையில் வரவிடாமல் என்னை அடைக்கிறீர்கள் எத்தனை நாட்கள் நான் வாய் பேசக்கூடாது என்று சொல்கிறீர்கள் எத்தனை நாட்கள் நான் வேகமாக நடக்கக்கூடாது என்று சொல்கிறீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கேன் இந்த கேள்வி ஒரு பெரிய கலைப்படைப்பின் அல்லது ஒரு பெரிய தர்மத்தில் இருந்து எழுந்த கேள்வி அல்ல ரொம்ப சிம்பிளான கேள்வி ரொம்ப எளிமையான கேள்வி எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது பதினேழு வயசு ரொம்ப கஷ்டப்பட்டு என் ஃப்ரெண்ட்ஸ்ட வந்து மூணு சரோஜதவி புக்கு செக்ஸ் புக்கு வாங்கிட்டு வந்தேன் ரொம்ப கஷ்டம் அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அது பெரிய அண்ணங்கள்லாம் சொல்லி அப்படி இப்படி ஏன்னா ஒரு புக்கை படிக்கணும்னா மூணு புக் வாங்கிட்டு வந்து அதை வந்து ஒழிச்சு வச்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் எங்கள் அம்மா என் வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன் எங்கள் அம்மா பாத்ரூ மார்க்கெட் போயிட்டு வருவாங்க ஆனால் அது அது எடுக்க போகும் அந்த பயம் இருக்கும் வேகமாக அந்த படங்களை மட்டும் பார்க்குறது பிளாக்மெயில் படங்கள் அதை பார்த்துட்டு வந்து அம்மா வந்துருவாங்களோன்ற பயத்தை நான் வந்து மூடி திரும்பி ஒழிச்சு வச்சுருக்கேன் ஒரு அம்மா ஒரு நாள் எங்கள் அம்மா ஏய் நான் வரக்கு ஒரு ரெண்டு ஹவராவுண்டா நான் மார்க்கெட்டு போயிட்டு ஒருத்தங்க பார்த்துட்டு வந்தான்னு சொன்னாங்க எங்கள் அம்மா பொண்ணுன்னு கதவை சாத்திட்டு அந்த மூன்று புத்தகங்களையும் படித்து படித்திருக்கேன் செக்ஸ் புக் படிக்கிறேன் பதினேழு வயசு பையனுடைய கேள்வி பதினேழு வயசு பையனுடைய காமம் பதினேழு வயசு பையனுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று பொழுது பதினே பதினேழு வயசு பையனுடைய கீழ்மையும் சொல்லலாம் அப்போ படிச்சுக்கிட்டே இருக்கும்போது யாரோ கதவை தட்டாங்க நான் யார் கேட்டேன் அம்மா என்னன்னா பர்ஸ்ல இருந்து காசு எட்டு போக மாறேன்ட்டாங்க நான் உடனே அந்த புத்தகம் என்ன பண்ண தெரில எங்கள் வீடு பெரிய வீடு ரொம்ப வறுமையான வீடு சின்ன வீடு ஒரு ரூம் தான் அப்போ ஒரு டேபிள் இருந்துச்சு டேபிள் மேலே ஒரு டைனோரா டிவி இருந்துச்சு அந்த டேபிளுக்கு அந்த பக்கம் கேப்பில் அந்த மூணு புத்தகங்களை போட்டு வந்துட்டேன் உடம்பெல்லாம் ஏத்துருச்சு எங்கள் அம்மா திறந்து பார்த்தேன் என்னடாச்சு இல்லை மேம் ஒரு மாதிரி ஜோரம் அடிக்கிற மாதிரி வெளியே ஓடிட்டேன் வெளியே ஓடி ஒரு ஒரு மூணு மணி நேரம் கிரிக்கெட் விளாட போயிட்டேன் பக்கத்தில் வுட்லண்ட்ஸு அந்த பழைய உட்லண்ட்ஸ் அங்கே கிரிக்கெட் விளாட போயிட்டு சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு வரேன் வந்தான் எங்கள் அம்மா ஏதோ கூட்டிகிட்டு இருக்காங்க நான் உள்ளே போகிறேன் பார்த்தா எனக்கு பெரிய ஷாக்கு அந்த மூன்று புத்தகம் ஏதோ கூட்டியிருக்காங்க போல் உள்ளே போய் பார்த்தா அந்த மூணு புத்தகம் இருக்குது அதை எடுத்து எங்கள் அம்மா அந்த டேபிளில் வச்சு அது மேலே ஒரு சின்ன பேப்பர் போயிட்டு வச்சுருக்காங்க எங்கள் அம்மா நான் நான் பெரிய கடவுளை பார்த்து தரணும் நண்பர்களே இப்போ நான் ஒரு சின்ன சுச்சுவேஷனுக்கு மாத்திரேன் அந்த பதினேழு வயது இன்றைக்கி மூணு நாள் பேசிக்கிறது இந்த பையன் ஒரு பெண்ணாக இருந்த வச்சு அப்ப எனக்கு ஒரு சுதந்திரம் ஒரு பெண்ணுக்கு சுதந்திரம் கொடுப்போமா எங்க அம்மா அநேகமாக அவளை வழக்கம் அடித்து இருப்பான் காமம் ஆண்களுக்கு மட்டும் சொந்தமா ஏன் கடவுள் ஆண்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய தகுதியை கொடுக்காமல் பத்து மாதம் சுமக்கும் கர்ப்பையை பெண்களுக்கு கொடுத்திருக்கான் நம்மளோட ஒரு படங்கள் மேலே தான் அவங்க நம்மளோட ஒரு படங்கு இயற்கையை அவங்களை ரொம்ப மதிக்குது நம்மளோட அவங்க வரம் பெற்றவர்கள் பெண்கள் இந்த படத்தை நான் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறையான படைப்புன்னு திருப்பி சொல்ல மாட்டேன் தெர் ஆர் கிரேட் மூமெண்ட்ஸ் அந்த ஃபஸ்ட் ஆஃப் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய பிளானை பாருங்கள் ஒரு சின்ன குழந்த அந்த குழந்தை

அப்போ பாருங்க அவள் இன்னும் முப்பது நாற்பது வருடம் ஒரு மிகச்சிறந்த இந்தியாவின் மிகச்சிறந்த டைரக்டர் ஆக போகிறதுக்கு இங்கே விதைய ஆரம்பிக்குது அவள் மூன்று பெர்ஸ்பெக்டிவ்களை பார்க்குறான் அதுக்கப்புறம் தெரிஞ்ச ஒரு ஹீரோயினை யாரோ கூட்டியாந்து அது பண்ணல யாரோ ஒரு தெரியாத ஒரு பொண்ணு இவர் தேடுறான் இந்த வாழ்க்கையில் வந்து வருஷாவும் இருக்கா அந்த படத்தில் நடித்த அந்த கதாநாயகனுக்கும் அந்த வாழ்க்கை இருக்குது இங்கே இருக்க எல்லா பெண்களும் அந்த வாழ்க்கை இருக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு விழாவை நான் பார்த்ததே இல்லை முழுக்க முழுக்க ஆண்களால் ஆக்கிரமிக்கப்படும் ஒரு விழா இன்று முழுக்க முழுக்க பெண்களால் முழுக்க முழுக்க ஆண் தன்மையால் டாமினேட் செய்யப்படும் ஒரு மேடை இன்று முழுக்க முழுக்க பின் தன்மையாக உள்ள வெற்றிமணம் எனக்கு தெரியும் வெற்றிமான பார்க்கல பயங்கரமா என்ன ராஜா அப்படின்னு சொல்லுவான் அவனை மாதிரி ஒரு ஒரு கிரியேட்டர்னா யார் தெரியுமா பெண் தன்மை மனசுக்குள்ள இருக்கணும் உடம்புல இருக்கணும் தான் ஏற ரகமான ஏறதமும் பெண் தன்மை ஜாஸ்தியாக இருக்கும் கிரேட் கிரேட் கிரேட்டாக வந்ததான் எனக்கு வெற்றிமானுடைய ரொம்ப நெருங்கி எனக்கு தெரியும் நான் அவ்வளோ பக்கத்தில் அப்படியே உத்து பார்த்துருக்கேன் வெற்றிமாறன் இன்னைக்கு இவ்வளோ உரம் வந்திருக்காருன்னா படித்து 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 படித்த சினிமாவை சிந்திச்சு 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 தான் வந்திருக்கேன் அந்த பட்டறையில் இன்னைக்கு ஒரு கத்தி வந்திருக்கு ஒரு முள் வந்திருக்கு ஒரு பூ வந்திருக்கு முள்ளு குத்தும் முத்தனும் கத்தி ஆப்பிள்களை வெட்டுறதுக்கு தேவைதான் ஆனால் பூவை நம்ம கசிக்கக்கூடாது அவர் இந்த படத்தில் வந்து ஒரு ஃபில் மேக்கரான் தேஷி ஹேண்டில் த குளோஸ் அப்ஸ் இந்த படத்தை வந்து ஒரு நல்ல ஸ்டடின்னு சொல்கிறேன் அதாவது நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு வந்து இந்த படத்தினுடைய குளோஸ் அப்போ ஒரு பெண்ணை எனக்கு தெரிஞ்ச தமிழ் சினிமாவில் இந்தியன் சினிமாவில் ஒரு பெண்ணினுடைய முகத்தை இத்தனை ஆங்கிளில் இவ்வளவு அழகாக எந்த படமும் காட்டல இருக்கு மணி சார் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு தெர் ஆர் வெரி வெரி ஃபியூ டேரக்டர்ஸ் ஹூ நோஸ் ஹவு டு கம்போஸ்அப் ஐ இஸ் ஒன் ஆஃப் இந்த படத்தில் ஒரு அந்த க்ளோஸ் அப்பில் அந்த கதாநாயகினுடைய பருவ காட்டியிருக்காரு அது வெரி சிம்பிக் அந்த பரு வந்து ஒரு எவ்வளவு எவ்வளவு இரிட்டேட்டிங்காக இருக்க ஒரு விஷயம் ஆனால் பரு இல்லாத வாழ்க்கை இருக்க பரு இல்லாமல் ஒரு பெண் பருவம் அடைய முடியுமா வாழ்க்கையில் நமக்குள்ளே இருக்கு ஒட்டடை குச்சிகள் இல்லாத வீடு முழுமையாகுமா ஒட்டடை குச்சிகள் இல்லாத வீடு முழுமையாகுமா வீட்டுக்குள் எப்பொழுதுமே ஒட்டடைகள் செய்யும் என் மகளுக்கு ப்ராப்ளம் வந்துருக்கு இன்னைக்கு அவன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கா இருபத்தாறு வருஷம் இருபத்தஞ்சு வயசுல இன்னைக்கு என் மகளை பார்த்தா அப்படியே எதை பற்றியும் நான் கேட்கறது இல்லை ஆனால் அவளுக்கு பதிமூணு வயது பருவம் அடையதில் தான் அவருக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கு நம்ம எல்லாருக்குள்ளையும் கருணையோடு நம்ம பார்க்கணும் இந்த படத்தை நீங்கள் கருணையோடு பார்க்கணும்னு நான் கேட்குறேன் கட்டிமான் ரொம்ப சின்சியராக இந்த படத்தை தயாரிச்சுருக்கான் அவன் நடிச்சிருந்தா யாராவது ஒரு பெரிய டேரக்டர் கொடுத்து நான் இவ்வளோ காசு போடுறேன் எனக்கு இவ்வளோ சம்பாதிச்சு கொடுக்குற மாதிரி பட எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லலை எனக்கு காசு வேண்டி வருஷம் உன் இதயத்துலேருந்து ஒன்று எடுத்திருக்கேன் அதுக்காக அதை வச்சுக்கிட்டே நான் கஷ்டப்பட்டு சம்பாரித்த பணத்தை கொடுத்துருவேன் அதுக்காக அவனுக்கு இந்த படம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு சில நேரங்களில் சந்தோஷத்தை ஏற்படுத்தலாம் சில நேரங்களில் வருத்தத்தை ஏற்படுத்தலாம் இது ரெண்டையும் அந்த தியேட்டருக்குள்ளேயே பார்த்துட்டு வெளியே வாங்க கொஞ்சமாக திட்டுங்க வருஷம் இப்போ என்னையெல்லாம் நல்லா கெட்ட வரத்தில் திட்டுவாங்க நான் அதாவது பேட்டி கொடுத்தனா கீழே அவன் என்ன பூவா அவள் என்ன அதுவும் சொல்லக்கூடாது நிறைய கெட்டது எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு எனக்கு சம்படி ஐ ஃபீல் வெரி ஆர்கсмиக்கன் காफ़ी பண்ணுங்க பெரிய மேசோக்ரிஸ்டிக் நாక్షన్ குழந்தை எடுத்துட்டாய் அந்த குழந்தை ஒரு பெரிய வைரம் ஒருவேளை தமிழில் இந்தியாவில் முதல் ஆஸ்கர்வ வாங்களாம் ஒருவேளை அவருடைய அடுத்த படங்களும் நேஷனல் அவடுவாங்க பத்தி அவள் ஏன் இந்த படத்தை சொல்லலான்னு நம்ம நீங்கள் பார்க்கணும் ஏன் சொல் ஏன் சொல்கிறான் அவள் ஏன் வந்து சார் ஓப்பன் பண்ணால் ஒரு ஒருத்தர் வரீங்க சார் அப்படியே ஆடுறீங்க சார் விசில் அடிக்கிறீங்க சார் ஒரு ரெண்டு பொண்ணு உங்களை லவ் பண்ணுங்க சார் ஒரு அம்மா சென்டிமெண்ட் சார் அதுக்கப்புறம் மெஷின் சார் படத்துலேருந்து வர மாதிரி ஒரு பாட்டு சார் அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு முந்நூறு பேர் அடிக்கிறீங்க சார் அப்புறம் அப்புறம் சார் அப்புறம் சார் அப்புறம் சார் அப்புறம் எதுக்கு பார்த்திங்கன்னே தெரியாமல் நீங்கள் வெளியே போயிருங்க சார் சொல்லுக்கிட்டே இப்படி கதை பண்ணலை அவள் என்ன பண்ணுறான் என்ன முதல் கதை இருக்குல்ல முதல் கதை வந்து முதல் மாதிரி ஆஃப் குழந்தைங்களை தான் வரும் அந்த குழந்தைய ரொம்ப பத்திரமா முதல் குழந்தை எந்த குழந்தை எடுத்து எடுத்துருக்கான் அந்த தாய் அந்த படம் ரிஸ்க் தான் தான் பெருந்தாய் ஏன்னா அவ சமூகத்தை ஏமாத்த வரல சமூகத்தில் அப்படி சொரண்டி கொடுத்து அப்படியே வருடி கொடுத்து அப்படியே எண்ணெயை வந்து அப்படியே இறங்கல தொட்டு வருடி கொடுத்து நான் படத்தை ஹீட் பண்ணி நான் அடுத்தது வந்து இதில் இருபத் இருபத்தஞ்சு லட்சம் அதில் நாற்பது லட்சம் அடுத்தது ரெண்டு கோடி ரூபாய் போகணும் அப்படின்னு அவன் என்ன இல்லை அப்போ தன்னை கொண்டு ஒரு போல் சுருங்கி தன் வாழ்க்கையை முதல் நாளில் இருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்றத ஒரு கேமரா வச்சு எடுத்திருக்கா அதை அந்த எடிட்டர் அம்மா கட் பண்ணி ரெண்டே ஒரு ஹவர் ஐம்பத்தஞ்சு நிமிஷம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு இடஒஸ் ஆர் ஓன் லைஃப் ஆர் இட்வஸ் ஆர் ஓன் டியரஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் லைஃப் அதை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும் அதை நம்ம புரிஞ்சுக்கணும் நல்லா யோசிச்சு பாருங்கள் எவ்வளவு மோசமான படங்களை நம்ம பார்க்கணும் அந்த படத்தை நம்ம குழந்தைங்களை கூப்பிட்டு பார்க்க முடியுமா நம்ம மனைவியை கூப்பிட்டு போய் பார்க்க முடியுமா நம்மளுடைய தங்கச்சியை கூப்பிட்டு போய் பார்க்க முடியும் எவ்வளவு விரசமான எவ்வளவு மோசமான இந்த படத்திலும் விரசம் இருக்கிறது விரதம் இருக்கிறது தெய்வீகத்தன் ஒரு குழந்தையினுடைய படத்தை நீங்க பாருங்க இது ரொம்ப முக்கியமான படம் நான் சொல்ல மாட்டேன் ஆனா நிறைய சாக்கடைகள் படங்கள் எடுக்கிறதில் இது ஒரு சந்தன கட்ட பத்திரிகை பார்த்தீங்கன்னா என் படங்கள் கூட நான் கேட்டதில்லை இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் இந்த படம் உங்களுக்கு பிடிக்காம ஆனால் கொஞ்சம் மனதில் கொஞ்சம் ஈரத்தோட அந்த பெண்ணுடைய ஹானஸ்டியை பார்த்துட்டு ஏன் இந்த படங்கள் அவன் அப்படின்ற ஒரு ஹானஸ்டியை கொஞ்சம் உங்கள் எழுத்து இல்லை அந்த மையோடு சேர்ந்து கொஞ்சம் உதிரமும் வரும் கருணையும் வரும் இந்த படத்துக்கு முப்பத்தாறு மார்க்காவது போடுங்க இந்த படத்தை ஃபெயில் ஆகிக்கிறாதீங்க இப்போ என் படத்தெல்லாம் ஃபெயிலாக்குவீங்கனால உரிமையாக இருக்கேன் ஏன்னா நான் வந்துட்டேன் படத்தை வெற்றி மாறும் படத்தை ஃபெயிலாகலாம் அவன் வந்துட்டான் ஆனால் என் குழந்தை உங்களுடைய மகள் வர்ஷா அவ்வளோ பத்திரமா பார்த்து தேங்க்யூ ரொம்ப அமைதியை ஓகே அடுத்து நான் ஒரு ரிக்வெஸ்ட் இதுதான் கான்ட்ரவர் இது வெற்றிக்கு ரொம்ப நாள் வாடி வாசல் வரணும் வரணும் வரணும்னு எதிர்பார்க்கிற ஒரு ஆடியன்ஸ் நானும் வரேன் ஏன்னா கிட்டத்தட்ட ஐ அறுபது வருடங்கள் தமிழ் இலக்கியம் என்று கருதப்படுகிற ஒரு பொன்னியின் செல்வனுக்கு அறுபது வருஷத்துக்கு அப்புறம் அறுபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் மணிரத்னம் சார் அதுக்கு வந்து உயிர் கொடுத்தார் உயிர் கொடுத்தாருனா அதுக்கு ஒரு வேறு வெர்ஷன் ஆஃப் ஒரு மீடியத்தில் கொண்டு அது ஒரு எக்ஸ்ட்ராடினரி விஷுவல் நான் பண்ணார் அந்த மாதிரி அறுபது வருஷமாக என்று தமிழில் கருதப்படுகிற ஒரு கிளாசிக் என்று கருதப்படுகிற ஒரு வாடிவாசன் அதை எடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வெற்றிமாறனுக்கும் சூர்யாக்கும் தானுசாருக்கும் வந்துச்சு எனக்கு வெற்றிமாரனை பத்தி தெரியும் கடும் முளைப்பாளின்னு சொல்ல மாட்டேன் பெருமுழைப்பாளி கிட்டத்தட்ட ஒரு மேட்னஸ் உச்சத்தை போயிட்டு அப்படியே தொட்டு தொட்டு நக்கிட்டே ஒரு பெரிய இஸ் நாட் சும்மா அப்படி இருக்க மாட்டான் எப்போ நான் என்ன புக்கு கேட்பேன்னா இ வில் ரீட் சம்திங் அபவுட் வெரி பொலிட்டிக்கலி வெரி இம்போர்ட்டண்டான புக்கு வில் நெவர் சேட்டிஸ்ஃபை வித் ராம் இதெல்லாம் அது பண்ண மாட்டான் ஸோ இந்த படம் வாடிவாசர் ஒரு கிளாசிக் அன்று தமிழ் கருதப்படுகிற ஒரு படம் கிரேட் புக்குன்னு நான் சொல்ல மாட்டேன் ஒரு வாரன் பீஸ் மாதிரி சொல்ல மாட்டேன் பட் இது தமிழில் வந்து ஒரு கிளாசிக் இந்த வாய்ப்பு இது வந்து வெற்றி கிடைச்சது வந்து நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்புறம் இந்த படத்தை வந்து சூர்யா பண்ணும்போது ஒரு பெரும் அழகனான சூர்யா ஒரு பெரிய அறிவாளி வெற்றிமான் ஒரு அழகாளியில் சேர்ந்த அந்த படம் எப்படி இருப்பாங்க அந்த படத்தை வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன் ஏதாவது டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம் வெட்டிமருடைய மிகச்சிறந்த படமாக வாடி அமையும் சூர்யாவின் மிகச்சிறந்த படமாக வாடிவாசல் வாசலாமியும் இந்த மேடையில் அவர் சொல்றேன் நம்புகிறேன் சீக்கிரமாக படம் ஆனால் நான் வெற்றியை நான் தாழ்ந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன் தேங்க்யூ ஸோ மச்